யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என் என்னையே மீட்க உம்மையே தந்தீர், உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 20ஆம் அதிகாரத்தில் 7ஆம் 8ஆம் வசனங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். இது ஒரு அருமையான வசனம். இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இதை நடத்தி காட்டியிருக்கிறார். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். சிலர் ரதங்கள் அப்படின்னா அவங்களுடைய மேன்மை, அவங்களுடைய பணம், பதவி, பட்டம், இதெல்லாம் அவங்க மேன்மையாக எண்ணப்படுவது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் பலன், அவங்களுடைய சொந்த பலன், அதை குறித்து என்ன செய்வாங்க, அவங்க மேன்மை பாராட்டு பெருமைப்படுவாங்க. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, குதிரையுடைய கால்களில் அவர் பிரியப்படார் அப்படின்னு இருக்குது சங்கீதத்திலேயே. அவர் அந்த மேன்மை பாராட்டுகிறவர்கள், பெருமை பாராட்டுறவங்க மத்தியில் அவர் இருக்கவே மாட்டார். ஆனால் நாங்களும் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். எங்களுக்கு இப்படி மேன்மை பாராட்ட எதுவுமே இல்லை. நாங்கள் ஆண்டவர் குறித்து தான், அவருடைய நாமத்தை குறித்து தான் மேன்மை பாராட்டுவோம். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, மேன்மை பாராட்டின எல்லாரும் விழுந்து விழுந்துட்டாங்க, நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நடக்கிற காரியம். அவன் விழுந்துட்டான், அவன் கதை முடிஞ்சுது, இனிமேல் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்வார். மனிதன் முடிந்ததுன்னு சொன்ன இடத்துல ஆண்டவர் தொடங்கி வைப்பார். அதுதான் அவருடைய அதிசயமான கிரியைகள், அதிசயமான கிருபை. என்னுடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் அதை நடத்தி காமிச்சார். எல்லா வசனத்துக்கும் என்னுடைய வாழ்க்கையில் சாட்சி இருக்குது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். சிலர் நிறைய வசதி, வாய்ப்புகள், பதவி, பட்டம், ஆள் பலன், இப்படி நிறையா அவங்க உறவினர்கள் பலன், எங்கள் சொத்து சம்பத்து அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறதுக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து மேன்மை பாராட்டுறது கர்த்தரை மட்டும்தான். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுறோம். எங்களுக்கு இந்த பணம், பதவி, பட்டம், சொந்த பந்தங்கள், உறவினர்கள், எங்கள் மாமா அப்படி பெரிய பதவியில் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லி பெருமைப்படுறதுல ஒன்றுமே இல்லை. கிறிஸ்துக்குரியவன் எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டு குப்பையும் எண்ணுகிறான், குப்பையுமாக எண்ணுகிறான். பவுல் அப்போஸ்தலர் சொல்லுவார், எல்லாவற்றையும் நஷ்டமாக எண்ணுகிறேன், நஷ்டமென்று விட்டு குப்பையுமாக எண்ணுகிறேன் அப்படிம்பார். இந்த உலக மேன்மைகள், உலக ஆசைபாசங்கள், உலக சொத்துக்கள், உலக பணம், பதவி எல்லாம் வேஸ்ட்டு தான், எல்லாம் வீண் தான். அதுக்கு எடுத்துக்காட்டு சாலமன் ராஜா தான். அவர் அனுபவிக்காத எதுவுமே கிடையாது. ஆனால் கடைசி அவர் சொல்லுவார், மாயை மாயை எல்லாம் மாயை அப்படின்னு. இந்த உலகத்தை நான் எல்லாத்தையும் அனுபவித்து பார்த்தேன், ஒன்றும் நிரந்தரம் இல்லை அப்படிம்பாரு. அப்போ கர்த்தர் மாத்திரமே நிரந்தரமானவர். நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பார்த்தீங்களா, நம்மளுக்கு மேன்மை பாராட்டு ஒன்றுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து தான் எங்களுக்கு தலைவர், இயேசு கிறிஸ்து தான் எங்களுக்கு சொத்து அப்படின்னு நம்ம சொல்லணும். லேவியர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. பங்கு வைக்கும்போது கர்த்தரே அவர்கள் சொத்து, தேவன் தான் அவர்கள் சொத்து அப்படின்றவாங்க. அவங்களுக்கு எதுவும் கிடையாது பங்கு விதத்தில். அதே மாதிரி தான் ஆண்டவருடைய ஊழியக்கார பிள்ளைகளுக்கும் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. கர்த்தரே நம்முடைய சொத்தாக இருக்கிறார், அவரே நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யமே நம்ம என்ன செய்யும், வாழ வைக்கும். அவருடைய கிருபையே நம்மை பலப்படுத்தும். அவருடைய சிந்தை, அவருடைய சிந்தனையை நம்மை வாழ வைக்கும். நாம் அவருக்காக நம்மை ஒப்புக் கொடுக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்கள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நாமே அறிந்து கொள்ளுவோம். அதான் இந்த வசனம் சொல்லுது. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டு. ரதத்தை குறித்து, மேன்மையை குறித்து, பதவியை குறித்து, பட்டத்தை குறித்து, பணத்தை குறித்து, ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டாங்க. குதிரைகளை குறித்து, குதிரைகள் என்னது? பலன். எனக்கு நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுதேன், எனக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்குது, எனக்கு நல்ல பலன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் தூங்கி காலையில் எந்திக்கிறதே கஷ்டம்தான். அப்படி ஆண்டவருடைய கரத்தில் தான் இருக்குது வாழ்க்கை. சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டு. எங்களுக்கு எதுவுமே மேன்மை பாராட்டு இல்லை. ஒன்றே ஒன்று தான், அவர் தான் எங்கள் சொத்து, அவரே நாங்கள் மேன்மை பாராட்டுவோம். இப்படி மேன்மை பாராட்டினவங்களாம் விழுந்துட்டாங்க. ஆனால் நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய பள்ளி வாழ்க்கையில், பள்ளிக்கூட வேலை செய்கிற நாட்களில் இதுதான் நடந்துச்சு. பலன், பணபலன், திறமை உள்ளவர்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க மத்தியில் நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் என்ன தாழ்த்துக்கிடுவேன்.
அவங்க அற்பமாக நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் என்னை உயர்த்தினார், என்னை முற்றிலுமாக நினைத்தார். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல வச்சார். அவருடைய பலன் எனக்கு பலனாக இருந்தது. அவருடைய கிருபை எனக்கு தாங்கியது. அவருடைய வலதுகரம் என்னை தாங்கியது. அவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்த அநேக நன்மைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இவங்களுக்கு ப்ரொமோஷன் வராது, இவங்களுக்கு பே கமிஷன் வராது அப்படின்னு சொன்னாங்க. ரிட்டையர்ட் நேரத்தில் எனக்கு ஆண்டவர் ப்ரொமோஷன் தந்தார், பே கமிஷன் தந்தார், எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக நடத்தினார். அப்படின்னா நம்ம வந்து நோக்கி பார்க்க வேண்டியது மனிதனை இல்லை, நம்முடைய பலத்தை இல்லை, நம்முடைய சுற்றுப்புற சூழ்நிலை இல்லை. நாம் நோக்கி பார்க்க வேண்டியது கர்த்தரை. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பேசினவங்களாம் இன்னைக்கு இல்லை. ஆனால் ஆண்டவர் வந்து நம்ம என்ன செய்ய நிமிர்ந்து நிற்க வச்சிருக்காரு. இதில் மேன்மை பாராட்டு ஒன்றுமே இல்லை, நம்மிடத்துல ஒன்றுமே இல்லை. ஒப்பு கொடுப்போம், தாழ்மையை அணிந்து கொள்வோம், தாழ்மையை தரித்து கொள்வோம். கர்த்தருடைய சிந்தை தாழ்மையின் சிந்தனை. அந்த தாழ்மையை நாம் தரித்து கொள்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பொறாமைப்படுறது எலும்புருக்கி நோய். இப்படி நம்ம பார்க்குறோம். நிறைய உலக காரியங்கள் எல்லாமே வீணானதும் வேஸ்டானதும் தான். ஆனால் நம்ம வந்து ஆண்டவருக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம், தாழ்த்துவோம். அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம், அவர் நம்மை உயர்த்துவார். தாழ்த்துகிறவனை உயர்த்துகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆமென். விந்தை கீரி தேசுராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. திரண்ட ஆஸ்தி உயர்ந்த கல்வி செல்வாக்குகள் மிக இருப்பினும் குருசை நோக்கி பார்க்க எனக்கு உரிய பெருமை யாவும் அற்பமே. விந்தை கீரி தேசுராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. நம்முடைய மேன்மை இயேசு கிறிஸ்து தான். அவருடைய சிலுவை தான், அவருடைய சிலுவை மரணம் தான் நம்மளை உயர்த்துகிறது. நாம் அவருடைய சிலுவையின் மூலமாக பலப்படுவோம், அவருடைய இரத்தத்தின் மூலமாக பலப்படுவோம், அவருடைய வார்த்தையின் மூலமாக பலப்படுவோம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாக இருக்கிறது. அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்வோம்.